மனிதன் வாழ்வியல் துன்பங்களை எவ்வாறு எதிர்கொள்வது? தவிர்க்க வேண்டிய துன்பங்கள் என்ன? எந்த துன்பங்களை பொருட்படுத்த வேண்டாம்? கவலைப்படாமல் இருக்க முடியுமா? இந்த கேள்விகளுக்கான விளக்கங்களை விரிவாக காண்போம். வாழ்க்கையில் துன்பம் என்பது அடிப்படை உண்மை. ஆனால் அதை நாம் எவ்வாறு பார்க்கிறோம் என்பதிலேயே அதன் தாக்கம் இருக்கும். இப்பதிவில் துன்பங்களை மனப்பக்குவத்துடன் எதிர்கொள்வதற்கான வழிகள் பற்றி பகவத்கீதையில் நமக்காக அருளிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் போதனைகளிலிருந்து அறிந்து தெளிவு பெறுவோம். முதலாவதாக, மனிதன் வாழ்வியல் துன்பங்களை எவ்வாறு எதிர்கொள்வது என்பதை பற்றி விரிவாக அறிந்து கொள்வோம். இங்கு துன்பம் நிரந்தரமற்றது என்பதை முதலில் உணருதல் அவசியம். மாத்ரா ஸ்வர்சாஸ்து கௌந்தேய சீதோஷ் சுகதுக்கதா ஆகமாபாயினோசனைத்யாஸ் தாம் திதிக்ஷ்வ பாரத. இதற்கான அர்த்தம் என்னவெனில், அர்ஜுனா, புலன்கள் தொடர்பு கொள்ளும் பொருட்கள் சூடும் குளிரும் இன்பமும் துயரும் ஆகியவற்றை ஏற்படுத்துகின்றன. அவை வருவதும் போவதும் நிலையற்றவையும் ஆகின்றன. ஆதலால் பார்த்தா, அவற்றை நீ பொறுமையுடன் சகித்துக் கொண்டு சமச்சீராக எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த துன்பமும் நிரந்தரமில்லை, இது கூட கடந்து போகும் என்ற எண்ணம் இந்த சோகத்தின் சாராம்சமாக இருக்கலாம். துன்பம் ஒரு காலம்தான் இருக்கும், அதில் அடிபணிய வேண்டாம். இரண்டாவதாக, நம் மனநிலையை கட்டுப்படுத்துதல் அவசியம். உத்தரிதாத்மனாத்மானம் நாத்மானமம் சாதயேத் ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்துகு ஆத்மைவ ரிபுராத்மன்ஹ. இதற்கான அர்த்தம் என்னவெனில், ஒருவன் தன் ஆத்மாவால் மனத்தால் தன்னை உயர்த்திக் கொள்ள வேண்டும், தன்னை தாழ்த்திக் கொள்ளக்கூடாது. காரணம், மனமே மனிதனுக்கு நண்பனாகவும் இருக்கலாம், அதே மனமே அவனுடைய எதிரியாகவும் இருக்கலாம். நமது நினைவுகள், செயல்கள் மற்றும் மனப்பாங்கு எதனை நோக்கி செல்கின்றனவோ அதேபோல் நம் வாழ்க்கையும் அமையும். ஒருவன் தன் மனதை கட்டுப்படுத்தினால் அது அவனுக்கு நண்பனாகி உயர்வைத் தரும். ஒருவன் தன் மனத்தால் கட்டுப்படுத்தப்பட்டால் அது அவனுக்கு எதிரியாகி தாழ்வு நிலைக்குத் தள்ளும். மூன்றாவதாக நாம் பார்க்கவிருப்பது, நம் செயல்பாடுகளால் துன்பத்தை மாற்றுதல் முடியும். எவ்வாறெனில், கர்மண்யே வாதிகரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பல ஏதிர்புர் மா தே சங்கோஸ்வி அகர்மணி. இதற்கான அர்த்தம் என்னவெனில், செயல்களைச் செய்வதற்கே உனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் அதன் பலன்களில் எப்போதும் கூட உனக்கு அதிகாரம் இல்லை. செயலின் பலனே செயல் செய்வதற்கான காரணமாக இருக்கக்கூடாது. அதேபோல் செயலைக் கைவிடவும் கூடாது. இந்த சோகம் நிஷ்காம கர்மயோகம், இச்சையில்லாத செயல்கள் என்ற கொள்கையின் அடிப்படையாகும். இது செயல்களை அசங்கமாக, பயன் பற்றிய ஆசையின்றி செய்ய வேண்டும் என்பதைக் குறிப்பிடுகிறது. நாம் செயல்படுவதே கடமை, ஆனால் அதன் பயனை பற்றி கவலைப்படக்கூடாது. பயனை அடையவே செயல் செய்யக்கூடாது. ஏனெனில் பலன் எப்போது எப்படி வரும் என்பது நமது கட்டுப்பாட்டில் இல்லை. செயல்களை திருட்டிவிடவும் கூடாது. காரணம் மடமையை காரணமாக்கி செயலின்மை கூடாதென்று கிருஷ்ணர் அறிவுறுத்துகிறார்.
அப்படியெனில் நடப்பில் இதை எப்படி செயல்படுத்தலாம்? எந்த ஒரு பணியையும் மனமொத்துச் செய்து அதன் முடிவை பற்றிய அக்கறையை வைக்காமல் இருப்பது, உழைப்பின் மீது கவனம் செலுத்தி அதன் விளைவை பற்றி தயக்கப்படாமல் செயல்படுதல், முயற்சி செய்வதே நமது கடமை, வெற்றி தோல்விகள் சமமாகக் கருதுதல். இந்த தத்துவம் நம் மனதிற்கு அமைதியை அளிக்கும். இரண்டாவதாக, நாம் தவிர்க்க வேண்டிய துன்பங்கள் பற்றியும் அறிந்து கொள்வது அவசியம். குறிப்பாக சில துன்பங்களை நாம் தவிர்க்க முடியும். அவை தேவையற்ற எதிர்பார்ப்பை தவிர்க்கவும். எதிலும் அதிக எதிர்பார்ப்பு கொள்ளல். இவ்வெண்ணம் நிறைவேறாவிட்டால் துன்பத்தை எதிர்கொள்ள நேரிடும். நம் முயற்சியில் மட்டும் கவனம் செலுத்தி பயனை பற்றி அதிகமாக நினைக்க வேண்டாம். பிறருடன் ஒப்பீடு கொள்ளுவதை தவிர்க்கவும். அவருக்கு இருக்கிறது, எனக்கு இல்லை, இது போன்ற எண்ணம் மொத்த மகிழ்ச்சியையும் அழிக்கலாம். ஒப்பீடு கொள்வதை தவிர்த்தால் நாம் உள்ளதை முழுமையாக அனுபவிக்கலாம். பிறரைப் பற்றி அதிகம் சிந்திப்பதை தவிர்க்கவும். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள், இதற்காக கவலைப்பட்டால் முடிவே இல்லை. நல்ல செயல்கள் செய்க, பிறகு பிறர் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பொருட்படுத்தாதே. அடுத்ததாக, பழைய விஷயங்களை நினைத்து வருத்தப்படுவதை தவிர்க்கவும். கடந்த காலத்தை மாற்ற முடியாது, அதனால் வருந்துவதால் பயன் இல்லை. தவறுகளிலிருந்து பாடம் கற்று எதிர்காலத்தை முன்னேற்ற முயற்சி செய்ய வேண்டும். சரி, எந்த எந்த துன்பங்களை பொருட்படுத்த வேண்டாம். குறிப்பாக சில துன்பங்களை நாம் தவிர்க்க முடியும். அவை சிறிய விஷயங்களை பெரிதாக எண்ணுவதை தவிர்க்கவும். சிறிய விமர்சனம், சண்டை, தவறான புரிதல்கள் போன்றவைகள் எல்லாம் நாளுக்கு நாள் மறைந்துவிடும். மனதில் வைத்து பெரிதாக்க வேண்டாம். எல்லோரையும் திருப்திப்படுத்த முயற்சித்தலை தவிர்க்கவும். அனைவரும் நம்மை விரும்ப வேண்டுமென்ற எண்ணம் மேலோங்கும் போது எதிலும் முழுமையான புரிதல் இருக்காது. நம்மை புரிந்து கொள்ளக்கூடியவர்களுடன் மட்டுமே திருப்திப்படுத்த முயற்சித்தல் வேண்டும். வாழ்வில் நடந்த ஏமாற்றங்களுக்கு நினைவூட்டுவதை தவிர்க்கவும். வாழ்க்கையில் சில விஷயங்கள் நமக்கு எதிராகப் போகலாம். அதை வாழ்க்கையின் ஒரு அத்தியாயமாகவே கருத வேண்டும். செயல் மட்டுமே நம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. பலன் கர்மத்தின் விதியைப் பொறுத்தது. சமச்சீர் நிலையைப் பேணுதல் மிக முக்கியம். வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம் அனைத்தையும் சமமாகக் காண வேண்டும். சரி, நம்மால் கவலைப்படாமல் இருக்க முடியுமா? முழுமையாக கவலை இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் அதை குறைக்க முடியும். எப்படியெனில், சுவிகார உணர்வினை கையாள்வதால் வாழ்க்கை முழுவதும் நாம் எதிர்பார்த்தது போல் நடக்காது. ஆகையால் நடப்பனவற்றை ஏற்றுக்கொள்ளல் வேண்டும். எச்செயலிலும் நான் என்ன செய்ய முடியும் என்ற நேர்மறை எண்ணத்திலேயே கவனம் செலுத்தி செயல்பட வேண்டும். மேலும் இறை நம்பிக்கையுடன் வாழ்தல் அவசியம். கிருஷ்ணர் கூறுவது போல், என்னை சரணடைபவர்களுக்கு துன்பம் இல்லை என்ற கோட்பாட்டில் நம்பிக்கை கொள்ளல் அவசியம். ஒரு உயர் சக்தியின் மேலுள்ள நம்பிக்கை கவலைகளை குறைக்க உதவும். சர்வதர்மான் பரித்திய மாமேகம் சரணம் விரஜ் அகம் துவாம் சர்வபாபேப்யோ மோக்ஷிஷ்யாமி மாசுச. இதற்கான அர்த்தம் என்னவெனில், எல்லா தர்மங்களையும் விட்டு என்னை, பகவானாகிய கிருஷ்ணரை ஒருவராகவே சரண்டைய வேண்டும். நான் உன்னை எல்லா பாபங்களிலிருந்தும் விடுவிப்பேன்.
குழப்பமோ கவலையோ அடைய வேண்டாம். நம் வாழ்க்கையில் இதை எப்படி பயன்படுத்தலாம்? தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். கவலை, பயம், சந்தேகம் ஆகியவற்றை தவிர்த்து மனநிம்மதியாக இருக்க வேண்டும். உங்கள் கடமையைச் செய்து பலனை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆன்மீக வளர்ச்சி மற்றும் இறை நம்பிக்கையின் மூலம் மனச்சாந்தி பெறலாம். இந்த சோகம் பக்தியோகத்திற்கான உன்னத வழிகாட்டியாக கருதப்படுகிறது. பகவான் நம்மை தாயைப் போல் பாதுகாக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் வாழ்க்கையை வாழ வேண்டும். மேலும் செயலில் கவனம் செலுத்துதல் அவசியம். நாம் செய்ய வேண்டியது செயல் மட்டுமே. அதை முழு மனதோடு முயற்சியுடன் செய். பயனை பற்றிய கவலையை என்னிடம் விட்டுவிடு. ஒரு அனுபவமாக பார்க்க பழக வேண்டும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் ஒரு அனுபவம் மட்டுமே. ஒன்றை மட்டும் ஏற்றுக்கொள்வது இயலாது. இரண்டும் இருப்பதே வாழ்க்கை. தவிர்க்க முடியாத துன்பங்களை ஏற்றுக்கொள். முடிந்தவரை சமயோகிதத்துடன் எதிர்கொள்ள வேண்டும். தவிர்க்கக்கூடிய துன்பங்களை புத்திசாலித்தனமாக தவிர்த்து மகிழ்வாக இருக்க முயற்சிப்பது சிறந்தது. செயலில் கவனம் செலுத்து. பயனை பற்றி அதிகம் சிந்திக்காதே. இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் வாழ்க்கையில் கவலைகள் குறையும். துன்பங்கள் நம்மை வளர்ச்சிக்கு இட்டுச் செல்லும் ஒரு பாடமாக பார்க்கலாம். ஜெய் ஜெய கிருஷ்ணா. சர்வம் ஜெய கிருஷ்ணார்ப்பணம்.